அனைவருக்கும் வணக்கம். MGR பற்றிய அரிய தகவல்கள் நிகழ்ச்சியோட 30வது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் கடந்த 29 பகுதிகளில் மக்கள் திலகம் MGR அவர்களை பற்றி பல சுவையான விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். அவருடைய படங்களை இயக்கின டைரக்டர்கள் யார் யார், அவருடைய படப்பிடிப்பின் போது நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் என்னென்ன, அவருடைய பொது வாழ்க்கையில் அவர் சந்தித்த சோதனைகள் என்னென்ன, இது போல் பல விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த 30வது பகுதி. இந்த நிகழ்ச்சியில் கடந்த சில பதிவுகளாக மக்கள் திலகம் MGR அவர்கள் நடித்த ரீமேக் படங்கள், அதில் இடம்பெற்ற பாடல் காட்சிகள், அதே போல் MGRோட படங்கள் வேறு மொழியில் டப்பிங் ஆன போது அதில் இடம்பெற்ற பாடல் காட்சிகளை பார்த்துட்டு வரோம். இந்த பதிவில் மேலும் சில பாடல்களை நம்ம பார்க்க போகிறோம். கடந்த பதிவில் பெரிய இடத்து பெண் படத்தில் இடம்பெற்ற அன்று வந்ததும் இதே நிலா பாடலை பார்த்தோம். இன்று அதே படத்தில் இடம்பெற்ற அவனுக்கென்ன தூங்கி விட்டான் அகப்பட்டவன் நான் அல்லவா இந்த பாடலை இப்போ பார்ப்போம்.
அவனுக்கென்ன தூங்கிவிட்டான் அகப்பட்டவன்.
1963ஆம் ஆண்டு வெளியான பெரிய இடத்து பெண் படத்தை TR Ramanna direct பண்ணியிருப்பாரு.
2 மாதத்திலே கைகளிலே போட்டு விட்டான்.
கவிஞர் கண்ணதாசனின் பாடல்களுக்கு மெல்லிசை மன்னர்கள் இசையமைச்சிருப்பாங்க.
என்று எதை கொடுத்தான், எலும்புடனே சதை கொடுத்தான்.
பாடல் கம்போசிங்காக வந்த கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் மெல்லிசை மன்னர் MS விஸ்வநாதனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது மெல்லிசை மன்னர் MS Viswanathan தூங்கிட்டு இருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே எழுதின பாட்டு இந்த பாட்டு. இந்த பாட்டு படத்துக்கும் பொருந்தும்.
இதயத்தையும் கொடுத்து விட்டு இறக்கும் வரை துடிக்க விட்டு.
TM Soundararajan பாடிய இந்த பாடல் காட்சியில் ஒளிப்பதிவு மிக அருமையாக இருக்கும்.
அவனுக்கென்ன தூங்கிவிட்டான் அகப்பட்டவன் நான் அல்ல.
பெரிய இடத்து பெண் படத்தை 1964ஆம் ஆண்டு தெலுங்குல ரீமேக் பண்ணாங்க. படத்தோட பேர் சபாஷ் சூரி. அவனுக்கு என்ன தூங்கி விட்டான் பாட்டு MGR பாடி பார்த்தோம் இல்லையா, இதே பாடல் காட்சியில NTR நடிச்சு என்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பார்ப்போம்.
దేవుడికే హాయిగా ఉన్నాడు.
NT Ramarao Krishnakumari நடித்த சபாஷ் சூரி படத்துக்கு இசையமைத்தவர் பெண்டியாலா நாகேஸ்வர ராவ்.
మానవుడే బాధలు పడుతున్నాడు.
இந்த பாட்டை கண்டசாலா பாடியிருப்பார்.
దేవుడికే హాయిగా ఉన్నాడు.
இந்த பதிவில் நம்ம அடுத்தது பார்க்க போறது 1972ஆம் ஆண்டு வெளியான நான் ஏன் பிறந்தேன் படத்தில் இடம்பெற்ற தம்பிக்கு ஒரு பாட்டு அன்பு தங்கைக்கு ஒரு பாட்டு.
தம்பிக்கு ஒரு பாட்டு, அன்பு தங்கைக்கு ஒரு பாட்டு.
MGR, KR Vijaya, Kanchana நடித்த இந்த படத்தை எம் கிருஷ்ணன் டைரக்ட் பண்ணியிருப்பார்.
வாழ்வில் நம்பிக்கை வளர்வதற்கு உதவும் நான் சொல்லும் கதை பாட்டு.
கவிஞர் வாலி எழுதின இந்த பாட்டை TMS பாடியிருப்பார்.
தம்பிக்கு ஒரு பாட்டு, அன்பு தங்கைக்கு ஒரு பாட்டு.
நான் ஏன் பிறந்தேன் படத்துக்கு இசையமைத்தவர்கள் சங்கர் கணேஷ்.
வாழ்வில் நம்பிக்கை வளர்வதற்கு உதவும் நான் சொல்லும் கதை பாட்டு.
நான் ஏன் பிறந்தேன் படம் வந்து ஜீனே கி ராக் அப்படிங்கிற ஒரு ஹிந்தி படத்தோட ரீமேக். ஹிந்தியில் ஜிதேந்திரா நடிச்சிருப்பாரு. தம்பிக்கு ஒரு பாட்டு, அந்த பாடல் வந்து ரொம்ப ஒரு இளமை துடிப்போட நம்பிக்கை தரக்கூடிய ஒரு பாடலாக அமைஞ்சிருக்கும் தமிழில். இதோட ஒரிஜினல் ஹிந்தியில் இந்த பாடல் வந்து ரொம்ப ஒரு மென்மையான பாடலாக வந்திருக்கும்.
चंदा को ढूंढने सभी
ஜீனே கி ராக் படத்துக்கு இசையமைத்தவர்கள் லக்ஷ்மிகாந்த் பியாரேலால்.
तारे निकल पड़े।
முகமது ரஃபி இந்த பாட்டை பாடியிருப்பார்.
चंदा को ढूंढने सभी
ஜீனே கி ராக் படத்தை தயாரித்து டைரக்ட் பண்ணவர் LV Prasad.
तारे निकल पड़े।
ஹிந்தியில் ஒரு அமைதியான சூழ்நிலையில் வந்த இந்த பாட்டை தமிழில் ஒரு ஜனரஞ்சகமான பாடலாக கொடுத்துருப்பாங்க சங்கர் கணேஷ்.
தம்பிக்கு ஒரு பாட்டு, அன்பு தங்கைக்கு ஒரு பாட்டு.
இந்த பதிவில் நம்ம அடுத்தது பார்க்க போகிற பாட்டு 1973ஆம் ஆண்டு வெளியான யாதோம் கி பாராத் படத்தில் இடம்பெற்ற சுராலியாக.
चुरा लिया है तुमने जो दिल को,
தர்மேந்திரா, ஜீனத் அமன், விஜயரா, தாரிக் நடித்த படம் யாதோம் கி பாராத்.
चुराना सनम, बदल के मेरी
இந்த படத்துக்கு இசையமைத்தவர் RD Burman.
जिंदगानी कहीं बदल ना जा।
இந்த பாட்டு பாடினவங்க ஆஷா போன்ஸ்லே மற்றும் முகமது ரஃபி.
चुरा लिया है तुमने जो दिल को।
யாதோம் கி பாராத் படத்தை ஒரே நேரத்தில் தமிழ்லையும் தெலுங்குலையும் ரீமேக் பண்ணாங்க. எம்ஜிஆரோட மேக்கப் அண்ட் பீதாம்பரம் அவர்கள் தான் இந்த படத்தை வந்து தெலுங்குல தயாரித்தார். படத்தோட பேர் அன்னத்தமுல அனுபந்தம். இப்போ யாதோம் கி பாராத் படத்தில் அந்த பாடல் காட்சி பார்த்தோம் இல்லையா, இந்த பாடல் காட்சியை தெலுங்குல எப்படி எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்ப்போம்.
గులాబీ పువ్వై నవ్వాలి వయసు,
NT Ramarao, Murali மோகன், பாலகிருஷ்ணா, லதா இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க.
కనవలపే నిండాలిలే.
இந்த படத்துக்கு இசையமைத்தவர் சக்கரவர்த்தி. சக்கரவர்த்தி என்ன பண்ணார் அப்படின்னா, ஹிந்தியில் RD Burman போட்ட மெட்டை அப்படியே எடுத்து தெலுங்குல யூஸ் பண்ணிட்டாரு.
ఇలాంటి వేళ ఆడాలి జతగా,
இந்த பாட்டை SPB மற்றும் P Susheela பாடியிருப்பாங்க.
మనము ఉండాలిలే.
அன்னத்தமுல அனுபந்தம் படம் வந்து தமிழில் நாளை நமது ரிலீஸ் ஆன அதே நாளில் தெலுங்குலேயும் ரிலீஸ் ஆனது. ஆர்டி பர்மனோட மெட்டை அப்படியே சக்கரவர்த்தி பயன்படுத்தினால தெலுங்குலேயும் இந்த பாட்டு ஒரு ஹிட் சாங் தான்.
గులాబీ పువ్వై నవ్వాలి వయసు జగాన.
யாதோன் கி பாராத் திரைப்படம் மக்கள் திலகம் MGR நடிக்க தமிழில் நாளை நமதுங்கிற பேரில் ரீமேக் ஆனது. இந்த படத்துக்கு மெல்லிசை மன்னர் MS Viswanathan இசையமைச்சிருப்பார். யாதோன் கி பாராத் பாட்டை நம்ம பார்த்தோம். அதோட தெலுங்கு வெர்ஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இப்போ தமிழில் என்ன பாட்டுன்னு பார்க்கலாம்.
நயனங்களில் ஒரு நீண்ட கனவு.
நாளை நமது படத்திற்கு MS Viswanathan அவர்களை ஒப்பந்தம் செய்ய போன போது அவர் சொன்ன ரெண்டே கண்டிஷன், ஹிந்தி பாட்டை தமிழில் நான் திரும்ப யூஸ் பண்ண மாட்டேன், சொந்தமாக தான் மெட்டு போடுவேன். இன்னொன்று, பாட்டு கம்போசிங் நடக்கும்போது மக்கள் திலகம் எம்ஜிஆரோட தலையீடு இருக்கக்கூடாது. இது ரெண்டு தான் அவர் போட்ட கண்டிஷன்.
அதன் கோல வடிவங்களில் பல கோடி
மெல்லிசை மன்னர் MS Viswanathan போட்ட கண்டிஷனுக்கெல்லாம் மக்கள் திலகம் MGR ஓகே சொன்னார். காரணம், MSV இசையமைத்தா தான் இந்த படத்தில் தான் நடிப்பேன் அப்படின்னு MGR முதலே சொல்லிட்டார்.
ஐவகை அம்புகள் கைவழி ஏந்திட மன்மதன்
இந்த பாட்டை கவிஞர் வாலி எழுதியிருப்பார். KJ Yesudas, P Susheela இணைந்து பாடிய பாடல் இது.
நாயகன் தோன்றிட நீல நயனங்களில் ஒரு
இந்த பதிவில் நம்ம அடுத்தது பார்க்க போகிற பாட்டு 1957ஆம் ஆண்டு வெளியான புதுமை பித்தன் படத்தில் இடம்பெற்ற உள்ளம் ரெண்டும் ஒன்று நம் உருவம் தானே ரெண்டு.
உள்ளம் ரெண்டும் ஒன்று நம் உருவம் தானே ரெண்டு.
MGR PS ரோஜா நடித்த புதுமை பித்தன் படத்தை TR Ramanna direct பண்ணியிருப்பார்.
உயிரோவியமே கண்ணே நீயும் நானும் ஒன்று.
புதுமை பித்தன் படத்திற்கு ஜி ராமநாதன் இசையமைச்சிருப்பார்.
உள்ளம் ரெண்டும் ஒன்று நம் உருவம் தானே ரெண்டு.
இந்த பாட்டை தஞ்சை ராமையாதாஸ் எழுதியிருப்பார். ஜிக்கி மற்றும் சிதம்பரம் ஜெயராமன் இந்த பாட்டை பாடியிருப்பாங்க.
உள்ளம் ரெண்டும் ஒன்று நம் உருவம் தானே ரெண்டு.
புதுமை பித்தன் திரைப்படம் 1958ஆம் ஆண்டு தெலுங்குல டப் செய்யப்பட்டது. படத்தோட பேரு வீரகட்கம். உள்ளம் ரெண்டும் ஒன்று பாட்டை MGR வந்து தமிழில் பாடி கேட்டோம் இல்லையா, இதே பாட்டை MGR தெலுங்குல பாடி கேட்போம்.
రుతులు రెండు ఒకటి మన రూపాలే రెండు.
தமிழில் சிதம்பரம் ஜெயராமன் மற்றும் ஜிக்கி பாடிய இந்த பாட்டை தெலுங்குல கண்டசாலா மற்றும் ஜிக்கி பாடியிருப்பாங்க.
ప్రతి లోకమున ప్రియా నీవు నేను ఒకటి.
இந்த பாட்டை எழுதியவர் கவிஞர் ஆருத்ரா.
రుతులు రెండు ఒకటి మన రూపాలే రెండు.
இந்த பதிவில் மக்கள் திலகம் MGR அவர்கள் நடித்த ரீமேக் பட பாடல்கள் மற்றும் டப்பிங் பட பாடல்கள் சில பாடல்கள் பார்த்தோம். இது மட்டும் இல்லை, MGR பற்றிய அரிய விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்குது. அதை வரும் பதிவுகளில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.